வணக்கம். என் வாழ்க்கையை நானே முடிவு செய்கிறேன் என்று நீங்கள் எப்போதாவது நினைத்திருக்கிறீர்களா? நாம் நம் வாழ்க்கையை கட்டுப்படுத்த விரும்புகிறோம். இன்று இரவு பின்னிரவு வரை வேலை செய்வது அல்லது வார இறுதியில் என்ன சாப்பிடுவது போன்ற சிறிய முடிவுகள் முதல் எந்த வேலையை தேர்ந்தெடுப்பது போன்ற முக்கிய முடிவுகள் வரை நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் நான் என் வாழ்க்கையின் அரசன் என்று அறிவிப்பது போலாகும். 2 இராஜாக்கள் 8-இல் யோராம் யூதாவின் அரசனாக இருந்த காலத்தில் ஏதோம் யூதாவின் ஆட்சிக்கு எதிராக கலகம் செய்து தங்களுக்கென ஒரு அரசனை அமர்த்தினர். வசனம் 20 என்று கூறப்பட்டுள்ளது. இது ஒரு பழங்கால வரலாற்று நிகழ்வு மட்டுமல்ல, இது நமது கதை. நம்மில் ஒரு கலக டிஎன்ஏ உள்ளது. அது கடவுளை அங்கீகரிக்க மறுத்து நமது சொந்த பலத்தாலும் மானத்தாலும் வாழ வேண்டும் என்று வற்புறுத்துகிறது. ஏதோம் தங்களுக்கு ஒரு அரசனை அமர்த்தியது போல நாமும் சுய வழிபாடு, பெருமை மற்றும் நமது ஆசைகளால் தூண்டப்பட்டு நம்மை அரசனாக முடிசூட்ட முயற்சிக்கிறோம். நான் அரசன் என்று அறிவித்து நமது சொந்த விருப்பப்படி வாழும்போது நாம் தனிமைப்படுத்தப்பட்டு தோல்வியடைந்து பிரச்சினைகளாலும் கஷ்டங்களாலும் சூழப்படுகிறோம். இதுவே பாவத்தின் விளைவு. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த பிரச்சினையை நமக்காக தீர்த்தார். இயேசு நமது கலகத்தை பலவந்தமாக அடக்கவில்லை. மாறாக நமது பாவங்களுக்கும் தோல்விகளுக்கும் உரிய அனைத்து விளைவுகளையும் சிலுவையில் சுமந்தார். இயேசு கிறிஸ்துவின் சிலுவை நமது கலகத்திற்கு மன்னிப்பு பெறவும் பாவத்தின் முற்றுகையிலிருந்து தப்பவும் ஒரே வழி. இயேசுவில் மட்டுமே தோல்வியின் நீண்டகால விளைவுகளிலிருந்து விடுதலை பெற முடியும் மற்றும் நித்திய நம்பிக்கையை பெற முடியும். அன்பு நண்பர்களே, இப்போது உங்கள் சொந்த பலத்தால் வாழ முயற்சித்து சோர்ந்து தோல்வியால் சூழப்பட்டிருப்பதாக உணர்கிறீர்களா? நாம் நமது வாழ்க்கையின் அரசனாக இருக்க முயற்சிக்கும்போது நமது வாழ்க்கை நிலையற்றதாகி இறுதியில் தோல்விக்கு வழிவகுக்கிறது. ஆனால் நாம் மனமுவந்து நமது வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை விட்டுவிட்டு நித்தியமான தவறாத அரசனாகிய இயேசு கிறிஸ்துவை முடிசூட்டும் போது நமது வாழ்க்கை முற்றிலும் மாறுகிறது. நம்மை நிரூபிக்க முயற்சிக்க வேண்டிய அவசியமில்லை. பாவத்தின் விளைவுகளையோ அல்லது தோல்வியின் நீண்டகால விளைவுகளையோ பயப்பட வேண்டியதில்லை. இயேசு நமது வாழ்நாள் வழிகாட்டியாக மாறி எந்தவொரு நெருக்கடியிலும் நித்திய வெற்றியையும் ஓய்வையும் நோக்கி நம்மை வழிநடத்துகிறார். இன்று சிலுவையில் உங்களுக்காக எல்லாவற்றையும் கொடுத்த இயேசு கிறிஸ்துவிடம் உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை ஒப்படைக்க விரும்பவில்லையா? இயேசுவை உங்கள் உண்மையான அரசனாக முடிசூட்டும் போது உண்மையான இரட்சிப்பும் அமைதியும் தொடங்குகிறது. இயேசுவே, இன்று முதல் நீர் என் வாழ்க்கையின் அரசர். இந்த ஒப்புதலுடன் புதிய வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன்.